குஜராத் கடலில் மீன் பிடிக்க சென்ற இளைஞர் மாயம், கண்டுபிடித்து தர வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனைவி கண்ணீர் மல்க கோரிக்கை. தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் அருகே உள்ள பனையடிப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர்கள் தனசேகர், கல்யாண சுந்தரி தம்பதியினர். இவர்களுக்கு நான்கு பிள்ளைகள் உள்ளனர். இதில் இரண்டாவது மகன் அண்ணாதுரை மீன்பிடி தொழில் செய்து வருகிறார். மனைவி சந்தன செல்வி. இவர்களுக்கு ஒரு மகன் உள்ளார். இவர் கடந்த வாரம் தான் வேலை பார்க்கும் நிறுவனத்தின் மூலம் கொச்சியிலிருந்து குஜராத் போர்பந்தர் கடல் பகுதியில் தங்கி மீன் பிடிப்பதற்காக சென்றுள்ளார். கடந்த வெள்ளிக்கிழமை கடலில் மீன் பிடிப்பதற்கு வலை வீசும்போது அண்ணாதுரை தவறி கடலில் விழுந்ததாக கூறப்படுகிறது. அப்போது அண்ணாதுரையுடன் மீன் பிடிக்க சென்றவர்கள் கடலில் குதித்து அண்ணாதுரையை தேடியுள்ளனர். நீண்ட நேரம் தேடியும் அண்ணாதுரை கிடைக்காததால் இது தொடர்பாக அவரது குடும்பத்திற்கு அண்ணாதுரை பணியாற்றிய நிறுவனத்தின் உரிமையாளர் பெர்னட் தகவல் தெரிவித்துள்ளனர். தகவல் அறிந்த அண்ணாதுரையின் பெற்றோர்கள் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் இளம் பகவத்திடம் கடலில் தவறி விழுந்த தனது மகன் அண்ணாதுரையை கண்டுபிடித்து தரும்படி மனு அளித்துள்ளனர். மாவட்ட ஆட்சியர் அலுவலக வாயிலில் மனைவி கண்ணீர் மல்க கதறிய சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியது. தற்போது கடலில் விழுந்த அண்ணாதுரையை தேடி வருவதாக குஜராத் அதிகாரிகள் கூறியதாக மீன் பிடிக்கும் நிறுவனத்தின் உரிமையாளர் அண்ணாதுரையின் பெற்றோர்களிடம் தகவல் தெரிவித்துள்ளனர். கடந்த வெள்ளிக்கிழமை கடலில் தவறி விழுந்த அண்ணாதுரை நிலை என்ன ஆனது என்று தெரியாமல் அவரது பெற்றோர்கள் மற்றும் உறவினர்கள் தவித்து வருகின்றனர். மேலும் அண்ணாதுரையை விரைவில் கண்டுபிடித்து தர உடனடியாக நடவடிக்கை எடுக்கும்படி அதிகாரிகளுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் காணாமல் போன அண்ணாதுரை மனைவி சந்தன செல்வி ஐந்து மாத கர்ப்பிணியாக உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஒரு ரெண்டு மணி இருக்கு எங்களுக்கு ஃபோன் வந்துச்சு.
பத்தாம் தேதி கடலுக்கு போனாங்க. போன வாரம் வெள்ளிக்கிழமை ஈவினிங் கால் வந்துச்சு. இப்படி வேலை கடல்ல தவறி விழுந்துட்டாரு, கடல்ல இருந்து தவறி விழுந்துட்டாங்கன்னு ஃபோன் போட்டாங்க ஓனர். என்ன கொஞ்ச நாளாக தேடுங்க அப்படின்னு, தேடுறோம்மா தேடிட்டு தான் இருக்காங்க, கிடச்சிருவாங்கன்னு சொன்னாங்க. தேடி தேடுங்க அப்படின்னு நாலு நாள் ஆயிட்டு இன்னும் தேடிட்டு இருக்கேன் தேடிட்டு இருக்கேன்னு தான் சொல்கிறாங்க. தவிர வேற ஒன்றும் சொல்ல மாட்றாங்க. என்னையோட நாலு நாள் ஆயிட்டு என்ன செஞ்சாரு எங்களுக்காரனே தெரியல. வயிற்றுல ஒரு பிள்ளை, என் கையில ஒரு பிள்ளை, என்னால எனக்கு யாரு இருக்கா? வேண்டாம். அவரை சீக்கிரம் கண்டுபிடிச்சிட்டாங்க. உங்களை கூப்பிட்டு கேட்குறேன், கண்டுபிடிச்சிட்டாங்க சீக்கிரம்.